السلام عليكم ورحمة الله وبركاته نحمده فون على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيد لك كيدا صدق الله العظيم எல்லா புகழும் அல்லாஹூ ஜல்லஷா நகுத்தாலா ஒருவனுக்கு ஒதித்தாகுக அமீன் அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையால் இன்றைக்கு எட்டாவது நாளுடைய தராவிகை அல்லஹவின் கிருபையால் நிறைவுபடுத்தியிருக்கிறோம் அருகம்தில்லா இன்றைக்கு ஓதப்பட்ட அத்தியாயங்களில் ரொம்ப முக்கியமான அத்தியாயம் சூரா யூசுஃப் யூசுப் அல் அவருடைய பெயரில் ஒரு நபியினுடைய பெயரில் ஒரு அத்தியாயம் அல்லாஹ் இந்த சூறாவுக்கு நிறைய தனித்தன்மைகள் கொடுத்திருக்கிறான் நபிமார்களின் பெயர்களில் நிறைய சூறாக்கள் அதற்கு பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் சூரா யூசுஃபை அழகிய வரலாறு என்று சொல்வது மட்டுமல்ல ஒரே வரலாறு ஒரே இடத்திலே மொத்தமாக பேசுகிற வரலாறு யூசுஃப் அலை இஸ்லாமுடைய பிறப்பில இருந்து அவருடைய ஆட்சி அதிகாரம் வரைக்கும் உண்டான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் ஒரே குரானில் அந்த ஒரே சூறாவில் மொத்தமாய் விடுகிறான் அதற்கு பிறகு வேறெங்கும் இவர்களுடைய வரலாறு தொடர்வதில்லை அதே போல குரானில் அழகிய வரலாறு என்று சொல்வது மட்டுமல்ல நிறைய செய்திகள் இந்த ஒரு சூறா அடக்கம் நீங்கள் கனவு சம்பந்தமான மார்க்கத்தினுடைய விளக்கங்கள் குறித்து நீங்கள் பார்த்தால் இந்த அத்தியாயத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் காதலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதேபோல் சிறைச்சாலைகள் சம்பந்தமான சட்டங்கள் அதேபோல் ஆட்சியாளர்களுக்கு தேவையான சட்டங்கள் அதே போல பல்வேறு சூழ்ச்சிகளிலிருந்து அதனை காத்து கொள்வதற்குண்டான சட்டங்கள் என்றெல்லாம் இந்த வரலாற்று நிகழ்வுகள் நிறைய நீளுகிறது அஜரத் யூசுஃப் அலி இஸ்லாம் அவருடைய வரலாறு நிறைய சட்டங்களை இந்த உமத்திற்கு சொல்லியும் தருகிறது மேலே உள்ள இந்த வசனம் கிட்டத்தட்ட அஜர் யூசுஃப் அலையலாம் அவர்கள் சிறைச்சாலைக்கு போகிறார்கள் இந்த சிறைச்சாலைக்கு போகிறது போது ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருந்தாலும் ஒரு சில செய்திகள் நம்முடைய கவனத்திற்கு பொதுவாக அந்த கனவு சம்பந்தமாக இதில் ஒரு மூணு இடம் தொடர்ந்து வருது அதில் முதல் இடத்துல முதல் முதல்ல யூசுஃப் அலேஸ்லாம் கனவு பார்க்குறாங்க அதை தகப்பனார்கிட்ட சொல்கிறாங்க ஒரு பதினோரு நட்சத்திரம் சூரியன் சந்திரன்லாம் எல்லாம் சஜிதா செய்யற மாதிரி நான் பார்த்தேன் அப்ப யகுபலாம் கேட்டாங்க இப்படி இந்த விஷயத்த வெளியில சொல்லாதப்பா இது கொஞ்சம் ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கனவுகள் அர்த்தம் தெரியும் இருந்தாலும் அவங்க சொன்னாங்க காளையா புனையலாக்க அல யகுவர்த்திக்கு உங்களுடைய சகோதரர்கள்ட்ட இந்த கனவு சம்பந்தமா சொல்ல வேணாம் பைய கீது கைதா அதனால உனக்கு ஏதாவது சூழ்ச்சிகள் ஏற்படும் தீங்கு ஏற்படும் ஷைத்தான் அது மாதிரி ஏற்படுத்திடுவான் இந்த கனவை நீ வெளியில சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த கனவை அவர்கள் சொல்லவில்லை இருந்தாலும் அந்த கனவினுடைய தாக்கம் அவர்களுக்கு நடந்தது இது ஒன்று இரண்டாவது யூசுஃப் அலிஸ்ஸலாம் சிறைச்சாலைக்கு போனார்கள் சிறைச்சாலையில் இருக்கிற போது அங்கே இருக்கக்கூடிய கைதிகள் கனவு பார்க்கிறார்கள் ரெண்டு பேர் கனவு பார்த்தாங்க அதில் ஒருத்தர் இன்னி அராணி அசீரு ஹம்ரா மதுவை பழங்களிலிருந்து பிழிந்து எடுப்பதை போல நான் கனவு பார்த்தேன்னு ஒருத்தர் சொன்னார் அதுக்கு பிறகு இன்னொருத்தர் இன்னி அராணி அஹமிலு ஃபவுகர் அசி த துலு தயுரு மின்ஹு நான் வந்து தலையில் ரொட்டியை வாங்கி வச்சுட்டு சுமந்து கொண்டு போகிறேன் அதிலேருந்து பறவைகள் எல்லாம் குத்தி தின்பதை போல கனவு பார்த்தேன் சிறை கைதிகள் பார்த்த கனவு கடைசியாக அந்த கைதிகள் யூசுப் அலிஸ்லா இஸ்லாம் வந்து விளக்கம் கேட்கிற போது அவங்க சொன்னாங்க உங்களுக்கு உணவு வருவதற்கு முன்னால் கண்டிப்பாக அந்த விளக்கத்தை நான் சொல்லிவிடுவேன் என்று சொல்லி அந்த விளக்கத்தை கொடுத்தார்கள் உங்களிலே முதல் கனவு கண்டவர் யார் மதுபானம் புலிவதை போல பார்த்தாரோ அவர் உண்மையிலேயே பழச்சாறு புலிகிற வேலையை அரசருடைய அரண்மனையிலே அவர் வேலை பார்ப்பார் அவருக்கு அரசருக்கு பழச்சாறு புளிந்து கொடுக்கிற வேலை கிடைக்கும் இரண்டாவது ஒரு பார்த்தவருக்கு தலையிலே ரொட்டியை சுமந்து போது கொண்டு போவதைப் போலவும் அதிலிருந்து பறவைகள் சாப்பிடுவதைப் போலவும் பார்த்தவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய தலையில் காக்கங்கள் கழுகுகள் காக்கைகள் எல்லாம் கொத்தி சாப்பிடும் இப்படியெல்லாம் இந்த கனவு நிறைவேறும் என்று சொன்னார்கள் அப்படியே அது நடந்தது அதே போல கனவுகளிலே உணர்வு வகை அரசர் பார்க்கிற கனவு அதுவும் குரானிலே வருகிறது ஏழு குளுத்த மாட்டை ஏழு மெல்லிய மாடு குளுத்த மாட்டை சாப்பிடுகிறது அப்படி சாப்பிடுகிற போது இந்த கனவு அரசருக்கு வந்தது கடைசியா அதே யூசுப் அலேஸ்லாம் அவர்கள்ட்ட கூப்பிட்டு தான் விளக்கம் கேட்டாங்க அவர் சொன்னாரு இந்த ஏழு கொளுத்த மாடு என்பது முதல் ஏழு வருஷம் நமக்கு நல்ல விவசாயத்தினுடைய காலம் அடுத்து ஏழு மெலிந்த மாடு என்பது பஞ்சகாலம் இந்த ஏழு இலைத்த மாடு கொளுத்த மாடை சாப்பிடுகிற என்று சொன்னால் நம்ம வந்து இந்த நன்றாக இருக்கிற காலங்களிலே சேர்த்து வைத்து கொண்டால் தான் பஞ்சகாலத்திலே அதை செலவழிக்க முடியும் ஆகவே இது பஞ்சத்தினுடைய அறிகுறி என்று அவர்கள் சொன்னார்கள் அதே போலவே அவர்கள் சொன்னது போலவே நடந்தது அந்த பஞ்சகாலத்தை அவர்கள் தாண்டினார்கள் இதெல்லாம் குரான் இல்லை அஜித் யூசுஃப் கனவை எவ்வளவு அழகாக கையாண்டார்கள் என்பதற்குண்டான விஷயத்த எல்லாம் சொல்றான் பொதுவா இந்த கனவு சம்பந்தமா ஹதீசுகள்ல குரானில் எந்த அளவிற்கு அது சொல்லப்படுதுன்னு சொன்னா கனவு பொதுவா எதுவுமே இது கனவு தானா என்ன சும்மா கனவு பார்க்கறியா என்ன கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா என்ன பகல் கனவா என்றெல்லாம் கேட்பார்கள் கனவுக்கும் சில நேரங்களிலே வாழ்க்கையில் நடப்பதற்கும் நடக்கப் போவதற்கும் சம்பந்தம் உண்டு சில கனவுகளுக்கு சம்பந்தம் உண்டு சில கனவுகள் நம்மை குழப்புவதற்காக வரும் சில கனவுகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போகும் கனவு மூணு வகை அர் ரொய்யா தலா சத்து அஹ்ஸாம் மூணு வகையான கனவுகள் உண்டு அதில் ஃபர்ய்யா சாலிஹீன இஸ்வரா மினல்லா பொதுவாக நல்லோர்களுக்கு காட்டப்படுகிற கனவு இது அல்லஹவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு சுபை செய்தியாக புஷ்ரா மின் மினல்லா அல்லாஹவின் புறத்திலிருந்து சுபை செய்தியாக காட்டப்படும் இரண்டாவது கனவு ரோயா தஹீனீன் ஷைத்தான் புறத்திலிருந்து அவர்களை பயமுறுத்துவதற்காக கவலைப்படுத்துவதற்காக காட்டப்படும் மூன்றாவது கனவு மிம்மா அதாவது தன்னுடைய நப்சுக்குள்ளே அவன் வைத்திருக்கிற சில விஷயங்கள் ஆதங்கமாக அந்த நஃப்சு பேசும் அது கனவாக வெளிப்படும் இது கனவுகள் மொத்தம் மூணு வகை அப்ப இந்த முதல் வகையாக இருக்கிற நல்லோர்களுக்கு காட்டப்படுகிற அல்லாவதீன் புறத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள் தான் அது பெரும்பாலும் அர்த்தம் உள்ளதாக இருக்கும் கனவு தானே அப்படின்னு நம்ம எதையும் அலட்சியப்படுத்தவும் கூடாது சில கனவுகள் சிரியஸாகவும் எடுத்துக்க கூடாது அதனால் இதை எப்படிங்க எடுத்துக்கிறது இதை எப்படிங்க விடுறது அது அது சம்பந்தமாக நாம் யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்று தெரிகிறோமோ அவர்கள்ட்ட போய் இது என்னான்னு விளக்கம் கேட்கலாம் ஏன்னா விளக்கம் கனவுக்குண்டான விளக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது சாதாரணமல்ல கனவு என்பது ரசூனுலாஹி சல்லா அலேஸ்லம் அவர்களுக்கு வரக்கூடிய வகையின் நாற்பத்தி ஆறு வகைகளில் ஒரு பகுதி நல்ல கனவுன்னு சொன்னாங்க சல்லா அலேஸ்வலம் அப்போ வகையோடு தொடர்பு படுத்துகிற போது வகை எப்படி எந்த அளவிற்கு வீரியமானதோ அதை நாற்பத்தி ஆறு பகுதியாக வைத்தால் அதில் ஒரு பகுதி நல்ல கனவுக்கு சொந்தம்னு சொன்னாங்க அப்போ நபிசல்லா அலே நிறைய கனவுகள் பார்த்திருக்கிறார்கள் அந்த கனவுகளுக்கு விளக்கமும் சொல்லி இருக்கிறார்கள் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஆளுகளாக இருந்திருக்கிற வரிசையில் அஜ்ரத் யூசுப் அலை இஸ்லாம் இருந்தார்கள் அதே மாதிரி பல்வேறு நபிமார்களுக்கு சில பேர் அல்ல அப்படி ஒரு கனவுகளை விளக்கத்தை கொடுத்துருக்கான் அப்படிப்பட்ட ஒரு விளக்கம் பெருமானா செல்லாலுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு நபிசல்லா அலையம் கனவுகளுக்கு அதே மாதிரி விளக்கம் சொல்லுவாங்க ஒரு தடவை நபிசல்லா அலையம் சொன்னாங்க நான் பால் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டுச்சு பாலை நான் குடித்து விட்டு மீதம் இருக்கிற பாலை நான் உமர் ரதி எல்லாம் கொடுத்தேன் அவர்கள் அதை குடித்து விட்டார்கள் அந்த பாலுக்கு என்ன நபி பால் பால் என்பது தக்குவாவாகும் சொன்னாங்க என்னுடைய தக்குவா உமர்ட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இப்ப பால் அப்படிங்கிறது எங்க தக்குவாங்கிற அடிப்படையில சொன்னாங்க இப்படி நிறைய கனவுகளுக்கு பெரும்பாலான விளக்கம் கேட்டிருக்கிறார்கள் சொல்லியும் இருக்கிறார்கள் தற்காலத்தில் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு வருஷங்கள் கிட்டத்தட்ட வாழ்ந்த அஜரத் இபுனு சீரின் ரஹ்மமுல்லா அலேகி இவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் கனவுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க அதாவது முகமது இபுனு சீரின் அப்படின்ட்டு அஜரத் இமாம்களுடைய காலங்கள் எல்லாம் வாழ்ந்தவங்க மிகப்பெரிய கல்விமான் அவர்கள் எழுதிய தகபீர்யா அப்படிங்கிற கனவுக்குண்டான விளக்கம்தான் இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வைக்கப்பட்டிருக்குது அதனால பெரிய பெரிய உலமாக்களுக்கு கூட கனவு சார்ந்தது இருக்கிற விளக்கம் தெரியாது அது சில பேருக்கு அது கனவுக்கு அல்லாஹ் தரக்கூடிய விளக்கம் அது ஒரு கல்வி அது எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுக்க மாட்டான் ஆஹ் இபனின் அஹ் காலத்துலதான் அபு கனிஃபார்ஹி அதாவது நம்முடைய மதுகபியினுடைய அஹ் நிறுவனர் அதாவது தலைவர் அபு ஹனிஃபா ரஹமுல்லா அவர்கள் அவர்கள் கனவு பார்த்தாங்க ரசூல்லாவுடைய கபரை வந்து உடைக்கிற மாதிரியும் அதுல இருந்து எலும்புகளை எடுத்து ஒன்றும் சேர்த்து தட்டி தட்டி வைக்கிறது மாதிரியும் கனவு கனவு பார்த்தோன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியலை என்னடா ரசூல்லாவுடைய கபூர்ல இருந்து அவங்க எலும்பு எடுக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான கனவா இருக்கு அப்படின்றப்ப அதான் ஒன்றும் புரியலை அவங்களுக்கே அது செமயம் புரியலை அப்புறம் கிடையாது இபுனிசிரியர் ரஹம்லா அவர்கிட்ட போய் கேட்டாங்க அப்போதான் இந்த கனவு வந்து எல்லாத்துக்கும் வர்ற கனவு இல்லை உங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கும் வேற யாருக்கும் இந்த மாதிரி கனவு வராது ஏன்னா ரசூல்ல்லாவுடைய கபூரில் இருந்து இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் என்பது ரசூல்லாவுடைய ஹதீசுகளாகும் அதை தட்டி தட்டி நீங்கள் சேர்ப்பது என்பது அதை எதெல்லாம் சகிகான ஹதீசுகளாக இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் ஒன்று திரட்டக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்வீர்கள் அதுதான் இந்த ஹதீஸ் இந்த கனவுக்கு அர்த்தம் என்று மிகச்சரியாக சொன்னார்கள் இப்படி கனவுக்குண்டான நிறைய விளக்கங்களை ஹஜர்தீபுனு ஸ்ரீரமன் அவருக்கு மிகச் சரியாக கொடுத்துருக்கிறார்கள் அதனால் கனவு என்பது சில பேர்களுக்கு பார்க்கிற போது அது நல்ல விஷயங்களை தான் சொல்லணும் சில பேர் கனவு இப்போ சொல்றப்பவே இவராக ஏதாவது அடித்து விட்டுருவார் பார்க்காத கனவை பார்த்ததாகவும் சொல்லக்கூடாது தெரியாத விளக்கத்தை தெரிஞ்ச மாதிரியும் சொல்லக்கூடாது இது கனவுக்குண்டான மிகப்பெரிய விளக்கம் சில பேரெல்லாம் நோயாளியாக இருப்பாங்க நோயாளியா இருக்கிறப்பவே அவர் சொல்லுவார் என்னன்னு தெரியல கனவுல வெறும் வெள்ளை துணியா வருதும் பாரு உடனே இவர் ஆமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு வெள்ளை துணி பார்க்கக்கூடாது வெள்ளை துணியை பார்த்தா உடனே அதுதான் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி இவரா சொல்லுவார் அதாவது எந்த அளவுக்குன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா இருக்கிற மாதிரி உள்ளவரை கூட உடனடியாக கபுருக்கு அனுப்புறது மாதிரி ஒரு விளக்கத்தை தப்புன்னு சொல்லி விட்டுருவாரு அப்படி இதெல்லாம் வந்து சில மாதிரி தெரியாத விளக்கங்களை எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது வெள்ளை துணியை பார்த்தா மௌத்தா போயிடுவோம் கருப்பு துணியை பார்த்தா கையாத்துல இருப்போம் அப்படி எவ்வளோ சொன்னது அது இதுகளா சொல்றது அப்படின்னா சொல்லக்கூடாது அதே மாதிரி அதுக்கு விளக்கம் தெரிஞ்ச தெரி போய் நம்ம சொல்லணும் கண்டவங்கள்ட்ட போய் டீ குடிக்கிற இடத்துல உட்காந்து சொல்லிட்டு இருப்பாரு அவன் டீ வாங்க வந்த மாதிரி விளக்கம் சொல்லிட்டு இருப்பான் அதனால மாலிக் லா அழகியும் மாலிக் ஃபில் மதீனா மாலிக் இருக்கிற இடத்துல மாலிக் ரமம் உள்ளவர்கள் இருக்கிற இடத்துல வேற யாரும் ஃபத்துவாவும் செல்லாது பெருமானார் வாழ்ந்த காலத்துல நாற்பது வருஷம் முஃப்தி பெருமானார் வாழ்ந்த மண்ணில் நாற்பது வருஷம் முஃப்தியா வாழ்ந்தவங்க மாலிக் ரமம்ல இருக்கு பெருமானார் உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஹதீஸ் பாடம் நடத்துனவங்க ஆனா அவங்களுக்கே அந்த கனவினுடைய விளக்கங்கள் சிலது தெரியல கனவுல நபிசல்லா அல்லாசெல்வம் பாக்குறாங்க கனவுல வந்து உம் வருகிற போது மாலிக் ரமத்துல கேட்குறாங்க ரசூல் ஆட்ட சொல்லிட்டு யார் சொல்ல நான் மௌத்த இருக்குன்னு எவ்வளோ நாள் இருக்கு அப்படின்னு சொன்னப்ப நான் பிசைல அசம்பி அஞ்சு வரலை காமிச்சிட்டு போனாங்க அஞ்சு வரலை காட்டினாங்க ஒண்ணுமே புரியல இது அஞ்சு நாளா அஞ்சு மாசமா அஞ்சு வாரமா அஞ்சு வருஷமா ஒண்ணுமே புரியல அப்போ அவங்களுக்கே விளக்கம் தெரியல இவ்வளவு பெரிய ஹதீஸ் கலை மேதை உடனே அப்ப இபுரீனுடைய காலம் அவங்களும் அங்கே தான் இருக்கிறாங்க உடனே தன்னுடைய பணியாளர்களை கூப்பிட்டு போய் விளக்கம் கட்டிட்டு வைப்பான்னு சொல்லி அமிச்சாங்க அவன் விளக்கத்தை வாங்கிட்டு போனவன் அவன் கனவு பார்த்த மாதிரி அவன் அங்கே பில்ட் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டான் உடனே அந்த கனவை கேட்டுட்டு இபுனிசிரி ரமும் சொன்னாங்க இந்த கனவு உனக்கு கண்டிப்பாக வந்திருக்காது உண்மையை சொல்லி யாரு பார்த்தது உடனே ஏதாவது கனவுக்கு விளக்கம் சொல்வது ஒன்று இந்த கனவே நீ பார்க்கலன்னு சொல்றது ஒன்று உடனே அவங்க சொன்னாங்க இல்லை மாளிகை தான் கேட்டு சொன்னாங்க நான் தான் கொஞ்சம் நல்ல கனவா இருக்கேன் நம்ம பேர்ல எழுதி மாதிரி நான் வந்துட்டேன் அப்படின்னு தான் அந்த கனவை வந்து தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க நேரம் மாளிகை அம்ம்ட்ட போனாங்க போய் சொன்னாங்க இது அஞ்சு நாளும் இல்லை அஞ்சு வாரமும் இல்லை அஞ்சு வருஷமும் இல்லை குரானில் அல்லாஹால் ஒரு ஆயத்தில் அஞ்சு விஷயம் சொல்கிறான் இன்னாக இந்த கோயில் முஸ்ஸா அல்லாஹ்க்கு மட்டும் தெரிந்தது அஞ்சு விஷயம் அதில் ஒன்று கியாமத்த நாள் எப்போ வரும் அவனுக்கு தான் தெரியும் இவன்சி கைசை மலை எப்போது வரும்ங்கிறதும் அல்லாவுக்கு தான் தெரியும் கருப்பு அறையில் இருக்கிறது அது படைக்கப்படக்கூடியது ஆனா பொண்ணா அப்படிங்கிறது அல்லாவுக்கு தான் தெரியும் ஓமா மா தரி நவ்ஸி தக்ஸ் அதா நாளைக்கு ஒரு மனுஷை எவ்வளவு சம்பாதிப்பான் அவன் ஹலா ஹராமா அவனுடைய ரிஸுக்கு என்ன அப்படிங்கிற விஷயமெல்லாம் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும் உமா தெரியும் சும்பி ஐ அருளின் தம் மூத்து அது எந்த இடத்துல போய் மௌத்தாகும் எங்கு அடங்குங்கிற அந்த மௌத்து செய்தியையும் அல்லாஹுக்கு மட்டுமே தெரியும் இன்னல்லாஹோ அல்லாஹ் அம்மன் ஹபீர் நிச்சயமாக அல்லாஹ் தால் அலிபவன் அவன் எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பவன் அப்படிங்கிற இந்த வசனத்தை சொல்லிட்டு இதில் அஞ்சு செய்தி அல்லாஹ் சொல்றான் இந்த அஞ்சு செய்தியில ஒரு செய்தி யார் இப்போ மௌத்தா போவாங்க இங்க அடங்குவாங்கன்னு அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும்னு சொல்லிட்டா எனக்கே தெரியாது அப்படிங்கறத தான் அஞ்சு வரல காமிச்சி இந்த ஆயத்தை தான் சொல்லியிருக்காங்க இது உங்களுக்கு வேற வேற எதுவும் இல்ல அப்படிந்து அஜ்ல் இப்னு சீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்க சொன்னற போத தான் அந்த கனவினுடைய உள்ளார்த்தத்தை அவங்க புரிந்து கொண்டார்கள் அப்ப கனவினுடைய விஷயத்தை எல்லாத்துடியும் போய் சொல்லக்கூடாது கூடாது போய் கண்டதெல்லாம் போய் சொல்லக்கூடாது கண்ட பதிலையும் அவங்களுக்கு விளக்கமா சொல்லிடக்கூடாது கூடாது ஹதீஸ்ல யார் கனவு பார்த்துட்டு ஒருத்தர் சொல்றாரோ அதுக்கு எவர் ஒருத்தர் திடிர்னு விளக்க சொல்றாரோ தெரியாம சொல்றாரோ தெரிஞ்சா சொல்றாரோ அது விளக்கமே அதுக்காக வேண்டிய வைக்கப்பட்டு சொன்னாங்க செல்ல அலைசலம் ஆகவே இந்த கனவினுடைய விளக்க புஸ்தகம் வாங்கி பார்க்க கூடாது நல்ல கனவா இருந்துச்சுன்னா அதுக்கு இல்லான்னு பொந்திக்கலாம் கெட்ட கனவா மனச்சு உளைச்சலா இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க பிள்ளை மன செய்ய தரஞ்சு மோதிக்கலாம் அல்லது சதக்கா செய்யலாம் அல்லது தெரிந்தவர்கள்கிட்ட மட்டும் இதுக்கு என்ன வந்து கேட்கலாம் எல்லாத்திலையும் சொல்லாம வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா பேத்தையும் முன்னாடி கூப்பிட்டு வச்சுட்டு கனவை பப்ளிக்காக நம்ம தெரிந்த புத்தகம் மாதிரி வச்சு பேசுறது அப்படி வைக்கக்கூடாது ஆகவே கனவு விளக்கத்தினுடைய புஸ்தகங்களை பார்க்காம எதிர்ப்புறது நல்லது ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் பார்க்கும் கனவு பூசத்தை வாங்கிட்டு பார்ப்பாங்க அதுல திடீர்னு பாத்தீங்கன்னா அதில் வேற ஏதாவது வேற மாதிரி அர்த்தம் போட்டிருக்கும் திடீர் மரணம்னு போட்டிருக்கோம் ஒரு பார்த்தோன்னே ஆ அப்படி அந்த பதிலையே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுவார் அதனால கண்ட கனவுகள் கண்ட விஷயங்களுக்கு புக்கங்கள்லாம் போகக்கூடாது கனவு பார்ப்பவருடைய காலம் அவருடைய வயசு அவருடைய பருவம் அவர் ஆனா பெண்ணா அவர் பார்த்தது இரவு இரவா பகலா அப்படிங்கெல்லாம் பொறுத்தும் கூட கனவினுடைய அர்த்தங்கள் மாறும் அப்படின்னு எழுதுறாங்க ஒரே கனவை மூணு பேர் பார்த்தாலும் மூணு பேர்த்துக்கு வேறு வேறு கனவுகள் வரும் அப்படின்னு வே மூணு மூணு கனவுகளுக்கும் அர்த்தங்கள் வேறு வேறையாக வரும் இப்படிலாம் கனவுகள் சம்பந்தமா இருக்கிறது அஜயத் யூசுப் அலிசலாம் உடைய இந்த அத்தியாயத்தில் கனவு குறித்தும் அதன் செய்திகள் நிறைய சொல்லப்பட்டது ஆகவே நல்ல கனவுகள் அல்லாஹ் விடத்தில் பதில் உண்டு கெட்ட கனவாக இருந்தால் அது ஷைத்தான்புரத்திலிருந்து வரக்கூடியது அல்லாஹ் கவிடத்தில் பாதுகாப்பு கொள்வோம் இல்லாமல்ல இறைவன் மார்க்கங்களை நல்ல முறையில் புரிந்து நடக்கிற நல்ல தொளஃபிக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக அமெய்ன் வா ஹருதா வா நின் அமது இல்லாஹி ரபிலாலமே அலைக்கும் அரஹமதுல்லாஹி பறக்காத்துவோம்